Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த லீவுக்கு மாமன் பொண்ணு ஊருக்கு வந்துருச்சுன்னா போதும், சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு வாங்க இல்லையா?
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
அதே மாதிரி தான் இந்த தேர்தல் வந்துருச்சுன்னா போதும், ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டுக்கு மாப்பிள்ளை ரெடியாக வர மாதிரி ரெடியாகி வந்துருவாங்க இந்த ஆளுங்கட்சிக்காரங்க. எதுக்கு? டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எனக்கு என்னன்னா ஒரே ஒரு கேள்வி தான், அதாவது சென்னையில் மழையே இல்லைப்பா, மழை இல்லாமல் 5 வருஷமாக நம்ம வறண்டு போய் கிடக்குறோம்ப்பா அப்படின்னு இந்த பழைய படங்கள்லாம் பார்ப்போம் இல்லையா? நம்ம மழை இல்லாமல் ரொம்ப அதை தவிக்கிற மக்கள் வர்ண பகவான்கிட்ட வேண்டுவாங்க இல்லை தேங்காய் வச்சு, அந்த மாதிரியா சென்னை மக்கள் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் மழை வரும் தெரியும், செப்டம்பரை தாண்டிச்சுன்னா போதும் டிசம்பருக்குள்ள ஊர் ஒரு வழி பண்ணிடும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ பண்ணுற இந்த ஃபோட்டோ ஷூட்டை ஏன் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ண மாட்டீங்க நீங்கள்? இன்னொரு முக்கியமான கேள்வி, நம்ம துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார் ரூம் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாப்ல. அந்த வார் ரூம்ல வந்து அவர் உட்காந்து ஏதோ ஹெட்செட் எல்லாம் மாட்டிக்கின்னு வேலை பார்ப்பாப்ல. அது பப்ஜி விளையாடுறா என்னன்னு தெரியாது, அவர் பாட்டுன்னு வேலை பார்க்குறாப்புல. அவர் வேலை பார்க்குற இடத்துல எதுக்கு அவரை சுற்றி அவ்வளோ கேமரா? சரி, அவ்வளோ கேமராவை வச்சு நீங்கள் ஏதோ மும்முரமாக வேலை பார்க்குறீங்கல்ல, அப்படி வேலை வருஷம் வருஷம் பார்க்குறீங்க, ஆனால் வருஷம் வருஷம் திருப்பி மழை தண்ணி தேங்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் என்னத்தை வேலை பார்க்குறீங்க நீங்கள்? இந்த போக்கிரி படத்தில் மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் வேலை செய்யலை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவரும் வருஷம் வருஷம் வார் ரூமில் போய் உட்காந்து வேலை பார்க்குறாப்புல. ஆனால் தண்ணி குறைஞ்ச பாடு கிடையாது, இந்த ரோடும் சரியான பாடு கிடையாது. அப்புறம் என்னத்தை இவர் வேலை பார்க்குறாரு?
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இதில் என்ன ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னா, தண்ணி தேங்கி நிற்கிற இடங்கள் பரவாயில்லைங்க, தண்ணியே நிற்காத இடத்துல சாக்கடை தண்ணி வீட்டுக்குள்ளே வருதாங்க. நான் ஒரு காணொலி ஷேர் பண்ணுறேன், அதை நீங்களே பாருங்க, எவ்வளவு கஷ்டமாக இருக்குது பாருங்களேன்.
இங்க மழையே வரல, ஆனா வெறும் காவா தண்ணி நிக்குது. பம்பிங் ஸ்டேஷன்ல அப்பப்ப திறந்து விட்டுறாங்க. எப்ப பார்த்தாலும் வெறும் காவா தண்ணி தான். இங்க அக்கம் பக்கத்துல எவ்வளவு குழந்தைங்க இருக்குதுன்னு பாருங்க. குடிக்கிற தண்ணி ஃபுல்லா வெறும் காவா தண்ணி கலந்து வருது. அப்புறம் எப்படிங்க குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்துல ஊர்பட தொத்து வியாதிங்கெல்லாம் வரும். அந்த காவா கொஞ்சம் காட்டுங்களேன் திரும்பி. அது வெறும் மழை தண்ணி போற காவா, அதுல மழை தண்ணியா போகுது. எப்ப பார்த்தாலும் வெறும் அந்த கழிவுநீர் ஃபுல் தான் ஃபுல்லா இதுல போகுது. இது எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க இங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அதனால இதே அண்ணா நகர்லயோ மயிலாப்பூர்லயோ போயிட்டு இந்த மாதிரி தண்ணி காவா தண்ணி கூட சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, இதுக்கு மேலேயும் இந்த ஆட்சி தேவையா அப்படின்னு மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதாவது அந்த சாக்கடை தண்ணியில் எப்படிங்க தீபாவளி கொண்டாடி இருப்பான்? தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடியிலேருந்தே அங்கே தண்ணி நிற்கிது. அது எந்த ஒரு அந்த ஊர் எம்எல்ஏவாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், யாருமே வந்து அதை சரி பண்ணுற வேலையே பார்க்கல. நான் என்ன கேட்குறேன், அங்கே தண்ணி இவ்வளோ நிற்கிது, அங்கே இருக்கவன் எப்படி பட்டாசு வெடிப்பான், எப்படி தீபாவளி கொண்டாடுவான், புது துணி எப்படி போடுவான்? இதை நான் கேட்கல, அந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தரே கேட்டிருக்காரு.
எங்க குழந்தைங்க பட்டாசு வெடிக்க முடியும், புது துணி போட முடியும்? இது எதுவும் சொல்றது இல்லைங்க. வருஷ வருஷம் மழை காலம் வந்தா தண்ணி நிற்கும், ஓகே. ஆனா இது இந்த இடத்துல இன்னும் அந்த அளவுக்கு மழையே கிடையாது. இந்த தண்ணி கலரை பாருங்களேன், எவ்வளவு கொசு பாருங்க அந்த காவாங்கெல்லாம்.
எங்கெங்க காவா கட்டியும் பிரயோஜனம் கிடையாது சார், வேஸ்ட் தான்.
அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் மழை பெஞ்சா எங்கெங்கெல்லாம் தண்ணி நிற்கும் அப்படின்ட்டு. முடிச்சூர், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மேடவாக்கம், சவுகார்பேட்டை இந்த மாதிரி இடங்கள்லாம் கண்டிப்பாக தண்ணி நிற்கும். ஏன்னா தாழ்வான பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களே. ஏன்னா ஏரியை காலி பண்ணி இவங்களே இந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாம் கட்ட விட்டுட்டு இப்போ வந்து அது தாழ்வான பகுதின்னு சரி ஓகே பரவாயில்ல விட்டுருக்காங்களா, தண்ணி நிற்கும் நமக்கு காலகாலமாக தெரியும். இந்த ஓஎம்ஆரோட நிலைமை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அந்த சைடு ஒரு செவரே கிடையாது. இங்க பாத்ரூம் உடஞ்சி இருக்கு. இத பாருங்க, கைட்னா கைட்டிட்டு வருதுன்னா இத பாருங்க, சின்னதா நிலநடுக்கம் வந்தாலே மொத்த பில்டிங்கும் விழுந்துரும், எடுக்க முடியாது கீழே. இத பாருங்க, ஷீட் போட்டு உட்காந்துன்னு இருக்கும்.
இருக்கிறதுலயே இந்த வீடு மனுஷங்க வாழவே தகுதி இல்லாத வீடுன்னே சொல்லலாம். எப்ப வேணா இந்த பில்டிங் விழலாம். இங்க பாருங்க, எடுக்கிறேன் அப்படியே வருது கையோட.
தண்ணி பாருங்க, இதோ பாருங்க, கீழே பாருங்க எவ்வளவு தண்ணி, இதோ பாருங்க. டெங்கு காய்ச்சல் வந்து என் பிள்ளைய ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தேன் சார். ஒரு நாளைக்கு கூலி நம்மளுக்கு 200 ரூபாய் தான். நான் பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு டெய்லியும் பார்க்க முடியுமா சார்?
இப்ப இந்த கண்ணகி நகர்ல இருக்க எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா இந்த சீலிங்ல இருந்து தண்ணி வருது. இந்த டைம்ல எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணி கார்பரேஷன்ல வந்து பார்க்க மாட்டாங்க.
10 வருஷம் ஆகுது நாங்க வந்து. ஒரு ஒரு நாளும் பீ காட்டுல இருக்க மாதிரி இருக்கும். காடு கூட நல்லா இருக்கும், ஸ்மெல்லு இருந்துட்டே தான் இருக்கும்.
ஸ்மெல்லு வந்துட்டே இருக்கு,
இப்ப கூட நீங்க நிக்கிறீங்க, எவ்வளவு நாத்து அடிக்குது, இந்த நாத்தத்தோட தான் இருக்கும்.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அதாவது இந்த கார்பரேஷனை அடமானம் வச்சு நீங்க ஊர்ல இருக்கிற எல்லா பேங்க்லையும் கடன் வாங்குனீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி எல்லா பேங்க்லையும் கடன் வாங்கினதுல வெறும் ஒரு 10% நீங்க செலவு பண்ணியிருந்தா கூட இந்த நிலைமை இருந்திருக்காது. இல்லை, ஏன்னா நமக்கு தெரியும் தண்ணி வந்தால் எங்கே போய் நிற்கும். மழை தண்ணியை நீங்கள் வந்து எடுக்கிறேன், பம்பு மோட்டர் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கடை தண்ணி பக்கத்து தெருக்குள்ளெல்லாம் போதான் பாருங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது இது நீங்கள் வாங்கின கடனில் ஒரு 10% செலவு பண்ணலாம், மொத்தமாக எடுத்து பேக்கெட்டில் போட்டுப்பீங்க. அநியாயம் இல்லை இதெல்லாம். அதே மாதிரி இன்னும் ஒரு காமனான ஒரு கேள்வி, அதாவது இப்போ இந்த மாதிரி தண்ணி நிற்கிது, சாக்கடை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே வருது, இந்த மாதிரி நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி இடத்துல முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இல்லை அமைச்சர்களோ யாரோ ஒருத்தர் ஒரே ஒரு நாள் தங்குவாங்களா நான் கேட்குறேன். அவங்க இருக்க பகுதிகளை மட்டும் நல்லா கிளீனாக சுத்தமாக வச்சுக்கிறாங்கல்ல, அப்போ மக்களோட இடத்தையும் அப்படிதானே பார்த்துக்கணும்னு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த மழைலாம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்த அமைச்சர்கள்லாம் சொன்னது எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 80%, ஒருத்தர் 85%, ஒருத்தர் 90, இன்னும் ஒன்று 98, முதலமைச்சர் 99, ஓவிடு ஓம்பாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டாங்க. சரிங்க, இப்போ என்னங்க தண்ணி நிற்கிது அப்படின்னாக்கா இன்னும் வேலை முடியல, முடியறதுக்கு முன்னாடி கேட்டேன், நாங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி மழை வந்துருச்சுங்க அப்படிங்கிறாங்க.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இன்னும் 2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால்வாய் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு. எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு.
அவங்க சொல்ற 4000 கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே 5000 5900 கோடி. இந்த 5900 இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல, இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல 68% ஒண்ணு முடிஞ்சிருக்கு, 35% முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது 2000 கோடி தான் செலவாயிருக்கு.
நம்ம முதலமைச்சர் கிட்ட போயிட்டு, ஏங்க இந்த விவசாயிகள்லாம் பயிர் நாசமாகுதாங்க இந்த மழையில, என்னங்க ஏதோ நடவடிக்கை எடுக்கல அப்படின்னாக்கா அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? எதிர்கட்சிக்காரங்க சொல்ற விஷயம் இதெல்லாம் நம்பாதீங்க நீங்க.
டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறு, தவறான செய்தி, தவறு, தவறான செய்தி, தவறு, தவறான செய்தி.
ஏங்க உண்மையிலேயே அந்த டெல்டா பகுதியெல்லாம் எப்போ இவர் வருவாருன்னு காத்துட்டு இருக்காங்க மக்கள்.
கரூருக்கு இரவோடு இரவாக ஓடிய ஸ்டாலின் எப்போ டெல்டா பக்கம் வருவாரு என வேதனையோடு கேட்கிறார்கள் விவசாயிகள். டெல்டா மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுமே சேதங்கள் தொடங்கிவிட்டது. சுமார் 1 லட்சம் ஏக்கர் நெற்பயிர்கள் நாசமாகி இருப்பதாக சொல்கிறார்கள் விவசாயிகள். அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சேதமானதோடு ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகளும் கொள்முதல் செய்யப்பட்டதால் மழையில் நனைந்து முளைத்துள்ளது.
இந்த அறுவடை பண்ண நெல் மூட்டைகள்லாம் எவ்வளோ வீணாக போன காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் சிம்பிளாக உட்காந்து எதிர்கட்சிக்காரங்க பரப்புற நம்பாதீங்க நீங்கள். இவங்க ஆரம்பத்துலேருந்து எடுக்கக்கூடிய இந்த கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன தெரியுமா? அதாவது இவங்களை நோக்கி நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம்னாக்கா அது அவன் பரப்பி விட்டதானே, நம்பாதீங்க, பொய் தகவல், பொய்யான செய்தி, இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒத்துதறதுக்கு இந்த தமிழ்நாடு ஃபேக்ட் செக்னு ஒன்று வச்சிருப்பாங்க கையில். அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இவங்களுக்கு சாதகமாகவே எல்லாத்தையும் சொல்றது. ஏங்க இன்னொரு மேட்ரு, இதை சொன்னது எதிர்கட்சி தலைவர் கிடையாது, விவசாயியே சொல்லியிருக்காரு, கேளுங்க.
ஒரு நெல்மணியை உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான், அதையெல்லாம் மழையில வீணா முளைச்சு போகுது. இதை தவிர்க்க வேண்டியது, இதை தடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அவங்கெல்லாம் அதை சரிவர செய்யறதே இல்லை. எழுதாத பேனாவுக்கு 80 கோடி ரூபாயில செலவைக்கிற இந்த பட்டத்தை இளவரசன் ஃபார்முலா 1 கார் ரேஸுக்காக 200 கோடி ரூபாய் செலவு பண்ற. ஆனால் ஒரு விவசாயி விளைவித்த நெல்மணியை பாதுகாக்க கூட துப்பில்லாத இந்த அரசாங்கம் எப்படி இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற போகுது?
இல்ல இன்னொரு கேள்வி என்னன்னா, இங்க இருக்க மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுவாங்க இந்த மழை காலம் வந்தான்னு இவங்க நல்லாவே தெரியும். ஆனா முதல்ல என்ன சொன்னாங்கன்னாக்கா 4000 கோடி இல்லைங்க 5000 கோடி நாங்க இருக்கு எங்ககிட்ட செலவு பண்றதுக்கு அப்படின்னாங்க. 5000 கோடியில நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு வேற சொன்னாங்க. இப்ப 2000 கோடி தாங்க செலவு பண்ணியிருக்கோம், மிச்சம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அந்த மிச்சம் வச்சிருக்க நீங்களா அதை கொஞ்சம் கண்ணில் காட்ட முடியுமா? நாங்க எதுவுமே உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டோம், அந்த மிச்சம் இருக்க காசை மட்டும் கொஞ்சம் கண்ணில் ஒரு போட்டோ எடுத்து கூட அனுப்புங்க போதும், நாங்க வேற எதுவும் கேட்க மாட்டோம்.
4000 கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல 92% மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒண்ணும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? 42% தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா? 4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது?
இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல, எங்களுக்கு இன்ச் பை இன்ச் கரெக்டா சொல்லியிருந்தா எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்கள கேக்குறேன். 4000 கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா? 92% சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்துனீங்க அந்த நம்பர் 42ன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்க சொல்லேன்னா நீங்க 92 42க்கு வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்க எங்க கிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும்?
இன்னொரு கேள்வி, அதாவது இங்கே மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த மழை கிழ வந்தால் கஷ்டப்படுவாங்க எல்லாமே தெரியும். இதில் முதலமைச்சர் என்னத்துக்கு ஜெர்மனி வரைக்கும் போயிட்டு அங்கே இருக்க முதலீட்டாளர்களை இங்கே கொண்டு வரன்றாரு? இங்கே இருக்கிறத முதல்ல நாற்று நட மாட்டார் இவரு, இதில் எதுக்கு ஜெர்மனி வரைக்கும் இவர் போறாரு ஒரு கேள்வி வருமா வராதா? இப்போ இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, இன்ஸ்டா ரீல்ஸ் மட்டும் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கரெக்டாக இருக்குமா? இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மழை காலத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறோம், நான் இல்லைன்னு சொல்லலை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, ஏதாவது ஆயிட போகுதுன்ற அந்த பயம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த விவசாயிகளோட கஷ்டம் அப்படின்றது உண்மையிலேயே சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு விவசாயி கிட்ட நீங்க இன்டராக்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா இது வரைக்கும் எனக்கும் தெரியாது, நானும் சிட்டியில் வாழ்ந்தவன் தான். உண்மையிலே விவசாயி படுற கஷ்டம்லாம் சத்தியமா எனக்கு தெரியாது. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசுனேன். அப்போ பேசும்போது எப்படி நீங்க இதை பண்றீங்க, என்ன ப்ராசஸ் சொல்லுங்கன்னு, ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதுக்கு பயிருக்கு, அதாவது லோன் வாங்குறதுல இருந்து அதுக்கு டிராக்டருக்கு இவங்க வாடகை கட்டுறதுல இருந்து அதுக்கப்புறம் அதை விளைவிக்க 6 மாசம் ஆகுமா, அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் சந்தையில் கொடுத்தாக்கா அப்போ அது போகுமோ போவாதான்னு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கை ரொம்ப ரிஸ்கான வாழ்க்கை. அது எவ்வளோ இப்போ இன்கேஸ் அந்த மூட்டையை கொண்டு போய் கொடுத்தாங்கனாக்கா லட்சாதிபதிலாம் ஆயிர மாட்டாங்களாம். மிஞ்சி மிஞ்சி போனால் 20,000 ரூபா அவங்களுக்கு அந்த 6 மாசத்துக்கு லாபமே 20,000 ரூபாய். டேய், இங்கெல்லாம் ஒருத்தன் சம்பளமே ஆவரேஜாக சிட்டியில் வாழற ஒருத்தன் சம்பளம் 30,000 40,000 ரூபா வாங்குறான்டா. நீங்கள் என்னடா வெறும் விவசாயிகள் வெறும் 20,000 தான் 6 மாசத்துக்குன்றாங்க. ஆமாங்க, அவ்வளோதாங்க, என்னங்க பண்ண முடியும்? இதுலேயே பார்த்தீங்கன்னா யார் நல்லா சம்பாதிப்பாங்கன்னா அந்த ஏஜென்ட்டுக்கு தான். தளபதி இந்த நாமக்கல் போகும்போது சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வந்து அந்த நெல் மூட்டைகளில் அந்த ஏஜென்ட்டுகள் ஒரு மூட்டைக்கு 40 ரூபா என்னமோ வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மை. நீங்கள் உண்மையிலேயே சொல்கிறேன், ஏதாவது ஒரு விவசாயிகள் கிட்ட இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது ஒருத்தர் விவசாயம் பண்ணவங்களா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி பாருங்க, எவ்வளோ கஷ்டமான ஒரு வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம எதாவது கேள்வி கேட்டால் எதிர்கட்சிக்காரங்க சொன்னது தானே, நம்பாதீங்க நீங்கள். இவரெல்லாம் ஒரு முதல்வரா?
டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறு, தவறான செய்தி, தவறு, தவறான செய்தி, தவறு, தவறான செய்தி.
உண்மையிலேயே நான் இப்போ சொல்லும் போது கூட உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், என்னப்பா விவசாயி கஷ்டம், ஆமாம் கஷ்டம் தான் போடுவாங்க அப்படின்னு ஜஸ்ட் அந்த கஷ்டம் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் ஜஸ்ட் இன்ட்ராக்ட் பண்ண மட்டும் தெரியும். சிட்டியில் வாழற நமக்கு கஷ்டம், ஆமாம் கஷ்டப்படுறாங்க தான் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம், ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி போயிடுவோம். ஆனால் உண்மையிலேயே அவங்கள இன்ட்ராக்ட் பண்ணி பாருங்க, இந்த வேலையை சிட்டியில் வாழற எவனாலையும் செய்யவே முடியாது. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. அப்படி செஞ்சு அதை கடைசியில் நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள அவன் படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான்.
இன்னைக்கு காலையில புதிய தலைமுறையில ஒரு செய்தி அப்படியே பார்த்த உடனே மனசு பதறுதுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்கள்ல கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல்மணிகள் வந்து சரியான தார்பாய் வசதி இல்லாததுனால, சரியான கிடங்கு வசதி இல்லாததுனால மூட்டையோட முளைக்குதுங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்குது. அதை விளைவிச்ச அந்த விவசாயியோட மனசு எவ்வளவு பாடுபடும், எவ்வளவு பொருளாதார இழப்புகளை சந்திக்கிறான்.
விவசாயத்துக்காக அந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்துட்டான், அங்கே பயிரை போடுறதுக்கு லோன் வாங்கி பயிரும் போட்டாச்சு. அதை ஒரு 6 மாதம் மெயின்டைன் பண்ணி நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி எல்லாத்தையும் மூட்டை மூட்டையாக வச்சா அந்த மூட்டையை மூடுறதுக்கு ஒரு தார்ப்பா இல்லை அவங்க கிட்ட. அந்த தார்ப்பா இல்லாத ஒரே காரணத்தால், ப்ராப்பராக அந்த மழை நீர் போகிறதுக்கு வழி இல்லாத ஒரே காரணத்தால் எவ்வளோ மூட்டை வீணாக போச்சு தெரியுமா?
சரியான கிடங்கு வசதி இல்லாததுனால அப்படியே மூட்டையோட முளைக்குதுங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்குது. எழுதாத பேனாவுக்கு 80 கோடி ரூபாயில செலவைக்கிற இந்த பட்டத்து இளவரசன் ஃபார்முலா 1 கார் ரேஸுக்காக 200 கோடி ரூபாய் செலவு பண்ற. ஆனால் ஒரு விவசாயி விளைவித்த நெல்மணியை பாதுகாக்க கூட துப்பில்லாத இந்த அரசாங்கம் எப்படி இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற போகுது?
இதில் 2020 நம்ம துணை முதலமைச்சர் வந்து, இப்போ துணை முதலமைச்சர், அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்தாங்க திமுக. அந்த சமயத்தில் வந்து நம்ம துணை முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாப்புல. என்னன்னாக்கா, ஒவ்வொரு மழைக்கும் சென்னை இரையாகி கொண்டே இருக்கிறது, இதற்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு வேற கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன், 2020 நீங்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறீங்க, இப்போ அதுக்கப்புறம் 4 வருஷமா நீங்கள் தானே வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ 4 வருஷமா இன்னும் இந்த சென்னை வந்து இரையாகி கொண்டே போகிறதுன்றது உங்களுக்கு தெரியலையா உங்களுக்கு? இல்லை நீங்கள் வந்து ஏதாவது மாத்திட்டீங்களா? இல்லை இதெல்லாம் வந்து முன்னேற்றம் அப்படின்னு ஏதாவது காட்டுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னாக்கா, இந்த போஸ்ட்டை போட்டு அதுக்கு கீழே வந்து யாரை டேக் பண்ணியிருக்காரு தெரியுமா தெரியாதா? அப்ப இருக்க முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருப்பீங்க, அதுதான் இல்ல, நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷை டேக் பண்ணி வச்சிருக்காப்ல. எனக்கு புரியல எனக்கு, அதாவது ஒவ்வொரு மழைக்கும் சென்னை இரையாகி கொண்டே போகிறது, இதற்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு எதுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஒரு டேக் பண்றாரு இவரு?
இந்த மலைக்கு வந்து சென்னை வந்து இரையாகி கொண்டே இருக்கு, அதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ல பதிவுலாம் போட்டாரு.
யாரை டேக் பண்ணியிருந்தாரு?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்படி பண்ணியிருந்தாருன்னா சந்தோஷம். சிஎம் டேக் பண்ணி கேட்டிருக்காருன்னு பாரு, இந்த ஹேண்டில் எடுத்து பாரு, அந்த ட்வீட் எடுத்து பாரு.
யாரு சார் அட் ஐஷு டிஏஎல்?
ஐசு டிஏஎல்னா
அது ஒரு ஹேண்டில். யாரோட ஹேண்டில் அது?
தெரியலையே சார்.
நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அவங்களுக்கு சார் இதுல
அதை தான் நானும் கேட்குறேன். உள்ளாட்சித்துறை அமைச்சரா, மாநகராட்சி மேயரா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் கமிஷனரா, ட்ராட் போர்டு சேர்மேனா? புத்தி எப்படி இருக்கு தெரியுதா? இங்கே ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர், அப்போதே இளைஞர் அணிக்கு வந்து விட்டார் என்று நினைக்கிறேன் 20ல். யாரப்பா டேக் பண்றீங்க நீங்க? இன்னும் என்னால் நம்ப முடியல. எதுக்கு நீங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் எதுக்கு டேக் பண்ண நீ சொல்லு?
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, இவங்க எதிர்கட்சியா இருக்கும் போது ஊர்பட்ட கேள்விகள் வைப்பாங்க, ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அந்த கேள்விகளுக்கெல்லாம் தீர்வு இவங்க கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கும் எந்த விடயம் கிடையாது. சரிங்க, யாரை நோக்கிங்க கேள்வி கேட்குறீங்க அப்படின்னாக்கா அதுவும் தெரியாம நடிகைகளை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க இவங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, எதை சரியா பண்றாங்களோ இல்லையோ, இந்த ரமணா பட கிளைமேக்ஸ்ல நம்ம விஜயகாந்த் சார் பேசும்போது பார்த்தீங்கன்னா கேமராமேன் மூஞ்சுக்கு முன்னாடி எடுத்து வைப்பானுங்க கேமரா, பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம துணை முதலமைச்சர் வார் ரூம்ல உட்காந்து வேலை பார்க்குறாரோ இல்லையோ, வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் சிறப்பாக செய்யறாப்புல.
அதில் யார் அந்த கேமராமேனு தெரியல. உண்மையிலேயே அந்த கேமராமேனோட ஒர்க்கெல்லாம் பார்த்து ஸ்தம்பிச்சு போயிடுறாரு. அதாவது முதலமைச்சர் வேலை செய்கிற மாதிரி நான் வந்து படம் பிடிக்கிறதுக்காக தான் உன்னைய முதலமைச்சர் கூட்டு வந்திருக்காப்புல. ஓகே, எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்ல. அந்த கேமராவை படம் பிடிக்க இன்னொரு கேமரா இந்த அளவுக்கு அப்பட்டமாக மாற்ற மாதிரியே வேலை செய்வார். இந்த நாய் சேகர் காமெடி வருது தெரியுமா? அதில் எல்லா ரவுடிகளையும் ஜீப்பில் ஏற்றும் போது, நானும் ரவுடின்னு ஃபார்ம் ஆகிட்டேன், இப்போ நீ ஜீப்பில் ஏற்றலாக்கா எவனும் நம்ப மாட்டான் பார்த்துக்கையா, நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன், எல்லாரும் பார்த்துக்க நானும் பெரிய ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம முதலமைச்சர் வந்து நானும் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன், நல்லா பார்த்துக்கோங்க, நானும் துணை முதலமைச்சர் தான், நானும் அரசியல்வாதி தான், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி ஒரு வார் ரூம்ல உட்காந்து பண்றாருல, இதனால மக்களுக்கு என்ன பயனு? இல்ல, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி போய் பண்ண வேண்டிய வேலையை மழை வந்ததுக்கு அப்புறம் ரெயின் கோட்டை போட்டுன்னு வெளில போறது, அதுக்கப்புறம் வார் ரூம்ல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி பண்றது, இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்க மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தீங்கன்னு மக்கள் நம்பிடுவாங்களா? சோசியல் மீடியால வச்சு செய்யறாங்க. உண்மையிலேயே சொல்றேன், கலாய்க்கிறாங்க அந்த அளவுக்கு இந்த ஆட்சியை.
ஏடிஎம் இருந்து போன பைக் இப்ப எங்க இருக்குன்னு உடனே ட்ரேஸ் பண்ணுங்க. அவனுக்கு தாடி வச்சா எப்படி இருப்பான்னு காட்டுங்க. அவன் கோச் இருந்தா எப்படி இருப்பான்? இப்ப அந்த பைக் எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
கோல்ல இருந்து எஸ்கேப் ஆகி கோபாலபுரம் வழியா போயிட்டு இருக்கு சார்.
அந்த பைக்ல எவ்வளவு பெட்ரோல் இருக்குன்னு ட்ரேஸ் பண்ண முடியுமா? Come on.
Sir, அவன் வண்டியில பெட்ரோல் கம்மியா தான் சார் இருக்கு. அதை வச்சு அவனால 5 கிலோமீட்டர் தான் போக முடியும். அப்போ அந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க்ல மண்ணை கொட்ட முடியுமா? கண்டிப்பா sir.
Brilliant idea sir, you are genius.
இதுல வேடிக்கை என்னன்னா, ஒரு கொத்தடிமையை இவங்களை அந்த அளவுக்கு கலாய்ச்சி விட்டுருக்கான். இப்போ அவன் கொத்தடிமையா இருக்கான். கொத்தடிமை ஆகிறதுக்கு முன்னாடி இந்த திமுக ஆட்சி எப்படி கலாய்ச்சிருக்கான் பாருங்களேன்.
சார் ஆரம்பிக்கலாம் சார்.
ஆரம்பிக்கலாம். அது சும்மா ஐடி.
இந்த கொத்தடிமை திமுக காரங்கிட்ட காசு வாங்குறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. காசு வாங்கினதுக்கு அப்புறம் அறிவாலய வாசல்ல நாக்கத்தொங்க போட்டு உட்காந்துட்டு இருக்கான், அது வேற மேட்ரு. பட் நான் எதுக்கு சொல்றேன்னாக்கா, காசு கொடுத்தா தான் எவனா இருந்தாலும் இவங்களுக்கு வேலை செய்வான்றதுக்காக சொல்ல வரேன்.
சார் ஆரம்பிக்கலாம் சார்.
ஆரம்பிக்கலாம். அது சும்மா ஐடி.
அதாவது இந்த மழை வெள்ளத்தில் மக்கள் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது கூட வருத்தமாக இல்லை. ஆனால் இந்த அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் களத்துக்கு வந்து நான் வேலை பார்க்குறேன்றாங்க பார்த்தீங்களா? அப்போ பார்க்கும்போது தான் ஒரே ஒரு வசனம் தோணுது. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் ஒரு டைலாக் இருக்குது தெரியுமா? வெறும் அதை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு தாத்தா, அப்பா, பையன் 3 பேரும் வராங்க, தண்ணியில் நிற்கிறாங்க, ஆனால் இங்கே எதுவுமே மாறலை அப்படின்றது மட்டும் இங்கே உறுதியாகுது. இறுதியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். அதிமுக ஆட்சி காலத்தில் இதே மாதிரி மழை வெள்ளம் வந்துச்சு. அந்த டைமில் ஆட்சியாளர்கள் சரியில்லைங்க அப்படின்னு குறை சொன்னோம். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்போ மழை வெள்ளம் வரும்போதும் திமுக ஆட்சி சரியில்லைங்க அப்படின்னு குறை சொல்கிறோம். ஆனால் ஒரு ஒரு தடவையும் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஓட்டை விலைக்கு வித்துடுறோம். வித்துட்டு கடைசியில் வந்து இந்த ஆட்சியாளர்கள் சரியில்லைங்கன்னு சொன்னாக்கா அவங்க மேலே தப்பா, இல்லை காசுக்கு ஓட்டை வித்தா நம்ம மேலே தப்பா? அவன் நம்மளை ஏமாத்த தான் ஆட்சிக்கு வரான் நமக்கே தெரியும். அதுக்கு தான் நமக்கு பணமும் கொடுக்கப்படுது நமக்கு தெரியும். அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அப்புறம் இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு குறை சொன்னா யார் மேல தப்பு? இப்ப நம்மள ஆள்ற இந்த ஆட்சியாளர்கள் நமக்கு சத்தியமா எந்த ஒரு நல்லதும் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த வீடியோ தான்.
அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அதாவது இப்ப நம்ம முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இல்லையா, இவங்க என்னங்க மழை வெள்ளம் வரும்போது வந்து சும்மா போட்டோ மட்டும் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த ஆட்சியில இவங்க மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசன்னு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்கு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி.
இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த ஜனவரி பிப்ரவரி போல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களை வீட்டுக்கு தேடி வந்து, ஏமா இந்த தடவை நீங்கள் ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கப்புறம் அடுத்த மழைக்கு பாருங்க எல்லாம் எப்படி சொர்க்க பூமியில் இருக்க போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் திரும்பவும் வந்து இந்த காவா தண்ணி பீ தண்ணி உங்கள் வீட்டுக்குள்ளே வராதுன்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா உன்னைய மாதிரி வடிகட்டின முட்டாள் உலகத்தில் வேற எவனுமே கிடையாது.
தொடர்ந்து பெய்து வரும் மழையால் சென்னையின் பல பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நின்று மக்களின் இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டுள்ளது.
எப்போ மழை பெஞ்சாலும் வந்து இதே போல தான் இருக்குது. இது வந்து எடுக்கிறேன்றாங்க, ஆனால் இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. யாரும் ஒருத்தர் கூட வந்து பார்த்ததும் கிடையாது. யாரும் வரல. இல்லை யாருமே எதுவுமே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எதுவுமே வந்து எதுவும் பண்ணல.
எந்த ஆட்சி கட்சியாலும் சரி, ஒரு அதிகாரி கூட இந்த அருந்ததி நகரன்றது வந்து அவங்க கண்ணை வந்து இப்படி மறைக்குது.
யாருமே வரல. நைட்டு சாப்பாடு கூட இல்ல. சத்தியமா சொல்றேன் சார், சாப்பாடே கிடையாது. அப்படியே பட்டினியா படுத்துருந்தோம்.
இப்படிதான் கொசு, இவ்வளவு பெரிய பாம்பு வந்துச்சு, 4.5 அடி பாம்பு வந்துச்சு நேத்து. 3 பாம்பு கிட்ட வந்துச்சு. இப்படிதான் நாங்க வருஷம் வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
நேத்துல இருந்து யாருமே வரல. எவ்வளவு தண்ணி வந்துச்சு, வயசானவங்க எல்லாம் எப்படி நனைஞ்சிட்டு இருந்தாங்க. எனக்கு துணி இல்ல, எதுவும் இல்ல, பாய் இல்ல, பெட்ஷீட் இல்ல, யாரும் பார்க்கல. சாப்பாடுக்கு நேத்துல இருந்து யாரும் வந்து கூட என்னன்னு பார்த்துட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கல.
சென்னை புறநகர் பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக OMR சாலையில் உள்ள மழைநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு மழைநீர் சாலையில் தேங்கி நிற்கிறது.
இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? எவனோ ஒருத்தன் இந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறான் பார், அவன் தெரிஞ்சு போடுறானோ தெரியாம போறானோ வேற விஷயம், அது விடுங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறான் பார், அவனும் உன்னால பாதிக்கப்படுவான்றதான் இங்க வேதனையான விஷயம். ஏன்னா நீ வந்து இன்னைக்கு கிடைக்கிற 500 ரூபா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாங்கிட்டு நீ ஒரு ஓட்டை போட்டுருவ, அவனை ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சிருவ. ஆனா என்ன ஆகுதுன்னா இதனால பீ தண்ணியும் காவா தண்ணியும் அவன் வீட்டுக்குள்ளதான் போகுது. பாத்துக்க.
குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்துல ஊர்பட தொத்து வியாதிங்கெல்லாம் வரும், குழந்தைங்களாம் வச்சுன்னுக்கிறோம். இவனுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி பம்பிடேஷனும் சரியில்லை. எப்ப பார்த்தாலும் இந்த காவால, இது என்ன காவா? மழை தண்ணி போற காவா. அந்த காவா கொஞ்சம் காட்டுங்களா திரும்பி. அது வெறும் மழை தண்ணி போற காவா, அதுல மழை தண்ணியா போகுது. எப்ப பார்த்தாலும் வெறும் அந்த கழிவுநீர் தான் ஃபுல்லா இதுல போகுது.
நம்ம மக்களை அழிக்கிறதுக்கு அரசியல்வாதி தேவையில்லை, வெளில இருந்து எவனும் வரவும் தேவையில்லை, நம்ம மக்களே போதும். காசை வாங்கிட்டு ஒரு கெட்டவனை கொண்டு வந்து மேலே உட்கார வச்சோம்னாக்கா அவன் என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணுவான். அதுக்கான சிறந்த உதாரணம் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
இப்போ இந்த பில்டிங்கோட நடைபாதை தான் இது. இந்த நடைபாதையில பாத்தீங்கன்னா காலே வைக்க முடியாது. இந்த தெரு ஃபுல்லாவே சாக்கடை தண்ணி தான் இருக்கு.
2 வருஷம் 3 வருஷம் இல்ல, 7 வருஷமா இது உள்ள காவா ஓடுது.
வீட்டுக்குள்ள வாழறவங்கள பயப்படுறாங்க, எப்போ மேல விழுமோ எனக்கு தெரியல, பயமா இருக்குன்ற.
எதுக்கு சார் இந்த மாதிரி வீடு கொடுத்து எங்களை இவ்வளவு அவஸ்தைப்பட வைக்கணும்?
யாரோ வந்து வாழ போறாங்க, மக்கள் வந்து உயிர்ந்து சாவிட்டோம், ஜனத்தை குறையிட்டோம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் அந்த ஏரியால தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டாங்க. குப்பை தொட்டியில போட்டு திருப்பி வந்து பாப்பாங்களா? போட்ட போட்ட தானே வேஸ்ட் தானே. நாங்க அப்படிதான் இப்ப அவங்க இருக்காங்க.
வாழ்றதுக்கு இங்க தகுதி கிடையாது.
இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, எந்த முதலமைச்சர் வீட்லயாவது, துணை முதலமைச்சர் வீட்லயாவது, இல்ல எம்எல்ஏ மினிஸ்டர் யார் வீட்லயாவது இந்த மாதிரி காவா தண்ணி பீ தண்ணி நின்று பார்த்துருக்கீங்களா? அவங்க வீட்டில் நிற்காம ஓட்டு போட்ட மக்கள் வீட்டில் நிற்கிதுன்னா அப்ப இங்க முட்டாள் யாருன்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.